ஹாய், காலை வணக்கம். மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. என்னுடைய சின்ன பூந்தோட்டம். ரெண்டாவது மாடி இது. மதுரை வெயிலுக்கும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த சாமந்தி செடியை பதியம் வச்சதும் நல்லா வந்திருக்காங்க. பூ பறிக்க தான் மனசே வர மாட்டேங்குது. இந்த அழகு அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கேன். இவங்க ரொம்ப நாளைக்கு அப்படி தான் இருப்பாங்க. ஒன்றும் டக்குன்னா சோர்ந்துலாம் போக மாட்டாங்க. இங்கே பாரு, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாலைக்கு எடுத்துட்டு அடுத்த ரவுண்டு விட்டோம்னா அடுத்தாப்புல பூ பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, ஓகே. நம்ம எதுக்கு கா இந்த வீடியோ எடுத்தோம்னா, இங்கே கத்திரிக்காய் செடியில் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளிலையும் நான் ஏற்கனவே மூடாக்கு நான் போட்டு வச்சுருக்கேன். வெயிலுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சா தான் அந்த வெயில் நல்லா தாங்கும். இதுலேயும் பூ வந்துருச்சு. இந்த வருஷம் பாரு, தக்காளிலாம் பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கத்திரிக்காயில் பூவை பாருங்க. இந்த வெயிலுக்கு எல்லாம் நல்லா நிற்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி இலை தலையே போட்டிருக்கோம். உள்ள வச்சுருக்கேன் பாரு. நம்ம தான் நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அந்த வெயிலுக்கு ஒன்றும் ஆகாது. நான் டைரெக்டாக மண்ணில் வந்து வெயில் படும்போது சூடாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ஈரப்பதமாக இருக்கிறனால கீழே இருக்க மண்ணுக்கு ஒரு மாதிரி ஈரமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். வெயில் நல்லா தாக்கு பிடிக்கும். அதனால தான் இந்த இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. இந்த குட்டி செடி வாடா வாடாமல்லி நான் எடுத்தே வைக்கல, அதிலே விட்டுட்டேன். அதுலேயும் பூ பூத்துட்டாங்க. சரி, அப்படியே வளரட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. இது துளசி பக்கத்துலேயே வளர்றாங்க வாடாமல்லி. இதுவும் விதை அதுவாக விழுந்து தான் வளர்ந்துருக்கு. குட்டி குட்டியாக வளர்ந்துருக்காங்க. இவங்க இதில் பூ பூக்களை லைட்டாக அது மிளகா செடி. இப்போ கத்திரிக்காயில் தான் நிறையா பூ பூத்துருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே இதை ஏற்கனவே போட்டது. இதெல்லாம் மக்கிருச்சு பாருங்க. மக்கி எப்போவுமே ஒரு ஒரு மாதிரி குளிர்ச்சியாகவே இருக்கும். இது புங்க மரத்து இலை. இப்போ இந்த மரத்தில் நிறைய இலை கொட்டுச்சுல்ல, அதெல்லாம் எடுத்து இதில் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன்.
நீங்களும் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி இலையெல்லாம் போட்டு அந்த வெயில் தாக்கத்துலேருந்து செடியெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கிறீங்க. Okay friends, bye.